Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் இது மாதிரி இட்லி வேக வைக்கிறதுக்கு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி மாவு ஊற்றி இட்லி வேக வச்சிட்ருக்கீங்களா? இல்லைன்னா இதுக்கு அளவாக துணி கட் பண்ணி துணி இது மேலே விரித்து இட்லி ஊற்றிட்டுருக்கீங்களா? இனிமேல் இது மாதிரி நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கு தான் ஆன்லைனில் சூப்பர் ப்ராடக்ட் வந்திருக்கு, ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது வந்து வியூவர்ஸ்க்கு ட்ரெண்டிங்கான ஒரு ப்ராடக்ட் ஆன்லைனில் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அது நம்மளோட வேலையை மிச்சப்படுத்தும். நீங்கள் வீட்டில் யாருக்கிட்டேயும் திட்டு வாங்க வேண்டியதில்லை. என்ன உனக்கு இட்லி ஊற்ற தெரியாதா, என்ன இப்படி தான் இட்லி ஊற்றுவியா அப்படின்லாம் கேட்பாங்க பாருங்கள். அது மாதிரி இனிமேல் கேட்க மாட்டாங்க. ஏன்னா சிலிக்கான் இட்லி மேக்கர் வந்திருக்கு. சிலிக்கான் இட்லி மேக்கர் பிளேட்ஸு தனித்தனியாக பிளேட்ஸ் இருக்கும். அது இது மேலே வச்சு நம்ம இட்லி மாவு ஊற்றி இட்லி சூப்பராக வேக வச்சிடலாம். இட்லி மாவும் சிந்தாது, வெளியும் வராது, இட்லியும் பிஞ்சு போகாது, சூப்பராக இட்லி வரும். வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். இப்போ இது பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி வச்சு பாருங்கள். இதுதாங்க அந்த சிலிக்கான் இட்லி மேக்கர் பிளேட்ஸு. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒவ்வொரு பிளேட்ஸை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். விலை கம்மியாக தான் விற்கிறாங்க, அதனால் நீங்களும் வாங்கி இதை யூஸ் பண்ணலாம். பிரித்தாச்சு. நான் வந்து சிக்ஸ்டீன் வாங்கியிருக்கேங்க. நீங்கள் வந்து ஃபோர் வாங்கிக்கலாம், எயிட் வாங்கிக்கலாம், டுவெல் வாங்கிக்கலாம். நான் வந்து சிக்ஸ்டீன் வாங்கியிருக்கேன். ஏன்னா வீட்டுக்கு நிறைய பேர் வந்தாங்கன்னா ஈஸியாக இட்லி ஊற்றலாம், அதுக்காக தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் எண்ணெய் தடவ வேண்டாம், துணி போட வேண்டாம். இதை ஒரு துணியால் தொடச்சிட்டு மாவு மட்டும் ஊற்றி நம்ம சூப்பராக இதை வேக வச்சு இட்லி வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்கும், மெலிசாக இருக்கும். இது வந்து சிலிக்கானில் செய்கிறது, நான் கோட்டட். இது மேலே எதுவுமே கோட்டில், இது வந்து நான் கோட்டட். இது மேலே எதுவுமே அது வந்து இது வந்து நான் கோட்டட். இது மேலே எதுவுமே இவங்க வந்து போட்டிருக்க மாட்டாங்க. வெறும் இந்த சிலிக்கான் லேயர் தான். இட்லி மேக்கர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இது மாதிரி நான் சிக்ஸ்டீன் வாங்கியிருக்கேன். இதில் ஒரு பேக்கில் எயிட் இருக்குது, இன்னொரு பேக்கில் எயிட் இருக்குது, சிக்ஸ்டீன் இருக்குது. இது மாதிரி நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோலாம் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அன்பாக்சிங் வீடியோ போட்டால் வியூஸே வரமாட்டேங்குது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேரே பண்ண மாட்டீங்க. நிறைய பேர் வந்து இது மாதிரி ஆன்லைனில் ஷாப்பிங்கில் ஆன்லைனில் ஆப்பில் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து விற்கிறாங்க. அது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி நாங்கள் போடுற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நீங்கள் பார்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது. நம்ம வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவ வேண்டாம், துணி கட் பண்ணி போட வேண்டாம். இதில் மாவு ஊற்றிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வேக வச்சுட்டு இட்லி வந்தது எடுத்தோம்னா இதில் ஒட்டாமல் சூப்பராக வரும். மாவும் வந்து வெளியில் சிந்தாது, இட்லியும் பிஞ்சு போகாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ இதில் வந்து நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதில் உங்களுக்கு மாவு ஊற்றி இட்லி வந்து சூப்பராக எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போது நாலு இட்லி மட்டும் ஊற்றுறதுக்காக நாலு எடுத்திருக்கேன். புதுசாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால தண்ணியில் நல்லா கழுவிட்டு பாருங்கள், நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு ஒரு காட்டன் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க, ஈரம் இல்லாமல். ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மாவு ஊற்றலாம். இப்போ இட்லி தட்டு மேலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் எண்ணெய் தடவலை, எதுவுமே நான் செய்யலைங்க. வெறும் தண்ணி போட்டு கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ மாவு எடுத்து ஊற்றிடலாம். மாவு நான் என்ன பண்ணேன், நிறையா ஊற்றிட்டேன். நீங்கள் அது மாதிரி நிறையா ஊற்ற வேணாம், கொஞ்சம் கம்மியாக முக்கால் இதுக்கு நீங்கள் ஊற்றுங்க. நான் நிறையா ஊற்றிட்டேன் பாருங்கள், நீங்கள் முக்கால் இதுக்கு ஊற்றுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சு இட்லி தட்டை வச்சு வேக வச்சிடலாம். வெந்துட்டுருக்கு இட்லி. இட்லி எப்பவும் நம்ம செய்கிற மாதிரி சீக்கிரமாகவே வெந்துடும். சீக்கிரமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அதுலேருந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. நம்ம எண்ணெய் தடவுனா அது வந்து பிசு பிசுன்னு ஒட்டிகிட்ருக்கும், அதை கழுவணும். துணி போட்டால் அதை வந்து நம்ம கசக்கி காய போடணும். அது மாதிரி இல்லாமல் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.